ஏழிசை மன்னர் எம்.கே.தியாகராஜபாகவதர் ஐயா அவர்களுடைய நினைவு நாளிலே இன்றைய தினம் அவருடைய மணிமண்டபத்திலே நாம் அனைவரும் கூடி அவருக்கு மலரஞ்சலி செலுத்தியுள்ளோம். ஏழிசை மன்னர் ஐயா அவங்க இந்த சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்க, விஸ்வகுல சமுதாயத்துக்கு என்ன பண்ணாங்கன்னு நிறைய பேர் சந்தேகத்தில் இருப்பாங்க, கேட்டுக்கிட்டும் இருக்காங்க. ஆனால் எங்கள் கோவில்பட்டியை பொறுத்த அளவில் ஐயா அவர்கள் கோவில்பட்டிக்கு 1951ஆம் ஆண்டு ஒரு இன்னிசை கச்சேரியை நடத்தினாங்க. அந்த கச்சேரியின் மூலமாக கிடைத்த 5705 ரூபாய் 7 அணா 5 பைசா அந்த தொகையை பள்ளிக்கூடத்திற்கு கொடுத்து அந்த பள்ளிக்கூடத்தினுடைய கட்டடங்கள் கட்டுவதற்கு அவர் உதவியாக இருந்தாங்க. அதனால நாங்க என்ன பண்ணோம், ஐயா அவர்களுடைய உருவச்சிலையை 1959 அவர் மறைந்ததுக்கு அப்புறம் 1961 அவருடைய கல் உருவச்சிலை, அவர் அமர்ந்த நிலையில இருந்த கல் உருவச்சிலை தமிழ்நாட்டிலேயே முதல் முதல்ல விஸ்வகர்ம சமுதாயத்திற்காக அவர் பாடுபட்ட ஐயா அவர்களுக்கு முதல் முதலியாக ஒரு கற்சிலையை நாங்கள் தான் உருவாக்கி 1961 கோயில்பட்டியில வச்சோம். முதல் முதல் கற்சிலை வந்து கோயில்பட்டியில தான் இருக்கு இப்பவும். அந்த அந்த அவருடைய உருவப்படத்துக்கு நாங்களும் இப்போ மாலை அணிவிச்சுட்டு தான் காலையில் இங்கே புறப்பட்டு வந்திருக்கிறோம். அதனால நம்மளுடைய ஐயா அவருடைய புகழ் என்றென்றும் ஒலித்து கொண்டே இருக்கும். அவருடைய நல்ல குரல் வளத்தை போல, அவருடைய குரல் இசையை போல நன்றாக வளர வேண்டும். அவருடைய இந்த